அழகிய படைப்பு. ஒரு நாள் இறைவன் ஒரு தேவதையை பூலோகத்திற்கு அனுப்பி இந்த பூலோகத்திலேயே மிகவும் அழகிய படைப்பு என்ன என்பதை கண்டறிந்து வருமாறு கூறினார். தேவதை பூலோகத்தை வந்தடைந்ததும் நேராக ஒரு பூந்தோட்டத்திற்கு சென்றது. ஒரு ரோஜா பூ தேவதையின் கவனத்தை ஈர்த்தது. தேவதை மேலே சென்று இறைவனிடம் அந்த ரோஜா பூவே மிகவும் அழகிய படைப்பு என கூறியது. இறைவன் மீண்டும் ஒரு முறை சென்று நன்றாக பார்த்து வருமாறு ஆணையிட்டார். இந்த முறை தேவதை ரோஜா பூவுக்கு அருகாமையில் ஒரு அன்னையையும் குழந்தையையும் கண்டது. குழந்தையின் கொள்ளை அழகு தேவதையை ஈர்க்கவே தேவதை இறைவனிடம் போய் குழந்தையே அழகிய படைப்பு என கூறியது. இறைவன் மீண்டும் அதே பூந்தோட்டத்திற்கு சென்று அனைத்தையும் பார்த்து வருமாறு தேவதையிடம் கூறினார். தேவதை நேராக ரோஜா பூவிடம் சென்றது. ரோஜா பூ வாடி போயிருந்தது. குழந்தையை பார்த்தது. குழந்தை அன்னையின் மடியில் துவண்டு போய் தூங்கிக் கொண்டிருந்தது. தேவதை நிமிர்ந்து அந்த அன்னையை பார்த்தது. அன்னையின் முகம் அன்று மலர்ந்த ரோஜா மலரைப் போல இருந்தது. அன்பு, கருணை, பொறுமை, தெய்வீகம் அனைத்தும் அந்த அன்னையின் முகத்திலே பிரதிபலித்தன. அந்த அன்னை தேவதையின் கண்களுக்கு ஓர் உயிருள்ள தெய்வமாக காட்சியளித்தாள். இந்த உலகத்திலேயே மிகவும் அழகிய படைப்பு அன்னைதான் என்பதை தேவதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே என்று புலன் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கும் இறைவனின் புகழை பாடுகிறோம். இறைவனின் அன்பை நம்மால் பார்க்க இயலாது, உணர மட்டுமே இயலும். அதுவும் இறைவனை அவர் உள்ளபடியே அறிந்து கொண்டால் மட்டுமே அந்த உணர்வுகள் உயிர் பெறுகின்றன. அப்படியானால் இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதரும் இறை அன்பை எவ்விதம் உணருவது? இறைவனுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படுபவர்தான் அன்னை. அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை என்று பாடுகிறோமே. அன்பு, கருணை, பொறுமை, சகிப்புத்தன்மை இவைகளின் மொத்த உருவம்தான் அன்னை. தான் பெற்றெடுத்த குழந்தைகளின் நலனுக்காக தன்னையே அர்ப்பணம் செய்பவர்தான் அன்னை.
தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காக எவ்வித எதிர்பார்ப்புகளும் இன்றி சமர்ப்பணம் செய்பவர்தான் அன்னை. அனைவராலும் போற்றப்படுபவரும் அன்னையே. அன்னையை இழந்துவிட்ட குழந்தைகளை அன்னைக்கு அன்னையாக இருந்து போற்றி வளர்க்கும் தந்தைமார்களும் நம்மிடையே இருக்கத்தான் செய்கிறார்கள். பல்வேறு சமுதாய தொண்டூழிய இயக்கங்களின் மூலம் அன்னை தந்தையற்ற அனாதை குழந்தைகளை பெற்றால்தான் பிள்ளையா என்று அவர்களை தங்களுடைய சொந்த குழந்தைகளாக கருதி வளர்க்கும் அன்னையைப் போன்ற அன்புள்ளமும் கருணை நெஞ்சமும் கொண்டவர்களும் நம்மிடையே வாழ்ந்து வருகின்றார்கள். ஓர் அன்னையிடம் இருக்கக்கூடிய நற்குணங்களை கொண்டிருக்கும் அனைவருமே அன்னையின் ஸ்தானத்தில் வைத்து போற்றப்பட வேண்டியவர்கள்தான். சிந்தனை துளி. ஓர் அன்னை என்பவர் இறைவனின் கையில் கொடுக்கப்பட்ட எழுதுகோலை போன்றவர். அந்த எழுதுகோலின் மூலமே ஒரு குழந்தையின் வாழ்க்கை அஸ்திவாரம் எழுதப்படுகிறது. எழுதுகோல் எப்படியிருந்தாலும் அன்னை தன்னை முழுமையாக இறைவனிடம் அர்ப்பணம் செய்துவிட்டால் அந்த எழுதுகோலானது பல காவியங்களை உருவாக்குகிறது.